ம், இப்போ ஓகே தானே? நீ ரிலாக்ஸ் ஆயிட்டியா?
ம்.
யா, தூங்கி எந்திரிச்சேன்னு வையேன், நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுவேன்.
என்ன பசுபதி தான் கடத்துனான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரிஞ்சா என்னை காப்பாத்த ஓடி வருவீங்கன்னு தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியறது கஷ்டம்னு நினைச்சேன். சொல்லுங்க, எப்படி தெரியும்?
நான் திரும்ப வரும்போது நீங்கள் இல்லை. ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோன் உனக்கு போவே இல்லை. சரி, கொஞ்ச நேரத்துக்குள்ளே நீ வந்துடுவேன்னு சொல்லிட்டு சும்மா இங்கேயும் எங்கேயும் நடந்துகிட்டே இருந்தேன். நேரம் போக போக எனக்கே கொஞ்சம் பயமாயிடுச்சு. என்னை ஊர் சுற்றி காட்ட கூட்டிகிட்டு போறேன்னு வேற சொல்லியிருந்த, அதனால நீ வந்துருவியோன்னு தோணுச்சு. உன்னை தேடி வரப்ப பஸ் ஸ்டாப்பில் உன் பேகும் ஃபோனும் கிடச்சிது.
அங்க நிக்கிறப்பதான் என்ன தூக்கிட்டாங்க.
அங்கேருந்து ஒரு ஆக்ஷன் பிளாக் தான்.